So let me begin by reading a word in Psalm one twenty-seven and verse three.
சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்றாவது வசனத்தை வாசித்து நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன்.
And it says here, "Behold, children are a gift of the Lord."
தமிழிலே நாலாவது வசனம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம்.
So we must never forget that this, our children belong to the Lord first.
முதலாவதாக நம்முடைய பிள்ளைகள் தேவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
See, if I give you a gift, it is something which is mine, which I am giving you.
நான் உங்களுக்கு ஒரு வெகுமதியை கொடுத்தால் அது என்னுடையதா இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
If I give you a salary, that belongs to you.
உங்களுக்கு சம்பளம் கொடுத்தால் அது உங்களுக்கு சொந்தமானது.
A gift is mine, which I give you.
வெகுமதி என்னுடையது, அதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
So when it says children are not a salary that God gives you,
ஆகவே தேவன் பிள்ளைகளை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஏதோ ஒரு சம்பளத்தை உங்களுக்கு கொடுப்பதில்லை,
He's giving you a gift.
அதை ஒரு வெகுமதியாக உங்களுக்கு கொடுக்கிறார், ஈவாக கொடுக்கிறார்.
So you must not look at those children as if they belong to you first.
ஆக முதலாவதாக இந்த பிள்ளைகள் உங்களுக்கு சொந்தமானவர் என்ற கண்ணோட்டத்திலே நீங்கள் பார்க்கக்கூடாது.
See, if somebody gives you a gift, you'll always be grateful to him.
யாராவது உங்களுக்கு ஒரு ஈவை கொடுத்தால் நீங்கள் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள்.
And particularly if it's a very expensive gift.
குறிப்பாக அது மிகவும் விலை உயர்ந்த ஒரு ஈவாக இருக்குமானால்,
Think if somebody gave you a big house as a gift,
யாராவது உங்களுக்கு ஒரு பெரிய வீட்டையே ஒரு வெகுமதியாக கொடுத்தால்
you will always allow that person to come to your house.
அந்த நபர் எப்பொழுதுமே உங்களுக்கு வீட்டு வரு-, உங்கள் வீட்டுக்கு வருவதற்கு நீங்கள், நீங்கள் விரும்புவீர்கள்.
Because you, because you recognize this house is not mine, this man gave it to me.
ஏனென்றால் இந்த வீடு என்னுடையதல்ல, இது அவர் கொடுத்த வீடு என்று நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்கள்.
So there must always be a sense of gratitude in you for all the children you have.
ஆகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளின் நிமித்தமும் உங்களுக்கு ஒரு நன்றியுள்ள இருதயம் இருக்க வேண்டும்.
Thankfulness to the Lord for giving you a gift.
உங்களுக்கு ஒரு வெகுமதியை கொடுத்தபடினாலே, ஈவை கொடுத்தபடினாலே தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
And God gives different types of gifts to different children.
தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வித்தியாசமான வரங்களை கொடுக்கிறார்.
It does not say here, healthy children are the gift of the Lord.
ஆரோக்கியமான பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லவில்லை.
No.
இல்லை,
All children are the gift of the Lord.
எல்லா பிள்ளைகளும் தேவனுடைய ஈவாகத்தான் இருக்கிறார்கள்.
Why God allows some children to be sick, I don't, I don't know.
ஏன், ஏன் சில பிள்ளைகள் வியாதியா இருப்பதற்கு தேவன் அனுமதித்திருக்கிறார் எனக்கு தெரியவில்லை.
According to my wisdom, I would wish that all children were born healthy and strong.
என்னுடைய ஞானத்தின்படி பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் வலிமையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவேன்.
But there are two verses that help me in the scriptures.
வேதத்தில் இரண்டு வசனங்கள் எனக்கு உதவி செய்திருக்கிறது.
And you must know those verses.
அந்த வசனங்களை நீங்கள் அறிந்து கொள்வது நல்லது.
One is Isaiah fifty-five
ஒன்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் இருக்கிறது.
and verse eight and nine.
ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது வசனங்கள்.
My thoughts are not your thoughts, and my ways are not your ways, says the Lord.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார்.
That is a very important verse to know, that I cannot understand God's ways.
தேவனுடைய வழிகளை நான் விளங்கிக் கொள்ளவே முடியாது என்பதை அறிந்து கொள்வதற்கு முக்கியமான வசனம்.
And the difference between my way of thinking and God's way of thinking is not a very slight difference.
என், நான் சிந்திக்கிற விதத்திற்கும் தேவன் சிந்திக்கிற விதத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஏதோ குறைவான வித்தியாசம் என்பது அல்ல.
It says in verse nine, it is as different as heaven is from earth.
எப்படி பூமிக்கும் வானத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறதோ அந்த அளவு வித்தியாசமா இருக்கிறது.
I don't know whether all of us accept that.
நாம் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்று தெரியவில்லை.
Because I have accepted it, I can say I have zero complaint against God about anything that happens in my life.
நான் இதை ஏற்றுக்கொண்டபடினாலே என்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அதை குறித்து நான் தேவனிடத்திலே செய்யக்கூடிய புகார் பூஜ்ஜியம்.
In my younger days, I thought I was very clever.
வாலிப நாட்களிலே நான் மிகவும் புத்திசாலியா இருந்தேன் என்று எண்ணினேன்.
And I would say, Lord, why this, why that, why the other thing?
ஆண்டவர் ஏன் இது இப்படி நடக்கிறது, ஏன் அப்படி நடக்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தேன்.
Why so many beggars in the street?
ஏன் வீதியிலே இத்தனை பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள்?
Why you said you lay hands on the sick and they will recover? We lay hands and nothing is happening.
ஏன் மற்றவர்கள் வியாதிப்பட்டால் சுகமடைகிறார்கள், இங்கே வியாதிப்பட்டால் அவர்களுக்கு ஒன்றும் நடப்பதில்லை?
You promised us if you lay hands on the sick in Jesus' name, they will recover.
நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் ஆண்டவரே, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுகமாகும் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
But I don't see many of them recovering.
ஆனால் அநேகர் சுகமாகிறதில்லை.
Now I have no question.
இப்பொழுது எனக்கு கேள்விகளே இல்லை.
The olden days, I had so many questions.
பழைய நாட்களில் எனக்கு எத்தனையோ கேள்விகள் இருந்தன.
I discovered it was only because of my pride, which I did not know.
எனக்கு தெரியாத பெருமை எனக்குள்ள இருந்தபடினாலே தான் என்பதை இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். அன்றைக்கு அறிந்து கொள்ளவில்லை.
But the, the closer I have come to God,
எந்த அளவுக்கு நான் தேவனை நெருங்கி வருகிறேனோ
the smaller I have become.
அந்த அளவுக்கு நான் சிறியவனாய் மாறுகிறேன்.
Like John the Baptist said, I decrease so that he can increase.
நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்று யோவான் ஸ்நானகன் சொன்னது போல,
The reason why Christ does not increase in your life is because you're not decreasing.
உங்களுடைய வாழ்க்கையில ஏன் கிறிஸ்து பெருகவில்லை என்று சொன்னால் நீங்கள் சிறுகவில்லை.
You'll have a mighty anointing upon your life if you're willing to decrease.
நீங்கள் மட்டும் சிறுகுவதற்கு விருப்பமுள்ளவர்களாக இருந்தால் தேவனுடைய வல்லமையான அபிஷேகம் உங்கள் மேல் தங்கும்.
So we humble ourselves and say, Lord, I can't understand your ways.
ஆகவே நம்மை நாமே தாழ்த்தி, ஆண்டவரே உம்முடைய வழிகள் எனக்கு விளங்கவில்லை என்று சொல்ல வேண்டும்.
So even with our children, we sometimes wish our children were like as intelligent as that person's child.
ஐயோ, நம்முடைய பிள்ளைகள் இன்னார் வீட்டு பிள்ளைகளைப் போல புத்திசாலிகளாக இருந்தால் பரவாயில்லையே என்று எண்ணு-, எண்ணுகிறோம்.
Or why they can't get such a good job as somebody else's child.
ஏன் இந்த பிள்ளைகளைப் போல என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை?
Maybe some of your children are married and they are struggling.
ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளிலே சிலர் மே-, திருமணமாகியும் அவர்கள் போராடி கொண்டிருக்கலாம்.
And you wonder, Why?
ஏன் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம்.
Ask God to make you small in your own eyes.
ஆண்டவரே, என்னுடைய கண்களிலே நான் சிறியவனாகட்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேளுங்கள்.
And you say, Lord, your ways are as different from my way of thinking as heaven is above the earth.
ஆண்டவரே, பூமிக்கும் வானத்துக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கிறதோ அதே போல என்னுடைய நினைவுகளுக்கும் உம்முடைய நினைவுகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது ஆண்டவரே.
And the other verse is Psalm eighteen
இன்னொரு வசனம் சங்கீதம் பதினெட்டு
and verse thirty.
முப்பதாம் வசனம்.
As for God, His way is perfect.
சங்கீதம் பதினெட்டு முப்பதிலே வாசிக்கிறோம், கர்த்தருடைய வழிகள் பூரணமானவைகள்,
There's nothing wrong in God's way.
தேவனுடைய வழிகளிலே தவறே இல்லை.
That is the confession of faith.
இதுதான் விசுவாசத்தின் அறிக்கை.
His way, the way He has done things, is perfect.
தேவனுடைய வழிகள் உத்தமமானது அல்லது பூரணமானது.
And He makes, verse thirty-two, my way also perfect.
என்னுடைய வழிகளையும் செவைப்படுத்துகிறார் என்று முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டு.
That's a wonderful confession.
மிகவும் அற்புதமான ஒரு அறிக்கை.
Sometimes we have to just say it by faith. We can't see it before our eyes.
சில சமயத்திலே நாம் விசுவாசத்திலே சொல்ல வேண்டும், நம்முடைய கண்களுக்கு முன்பாக காண முடியாது.
We see some children crippled from birth all through their life. The parents have to take care of them.
சில சில பிள்ளைகள் சிறு வயதிலிருந்தே ஊனமுற்றவர்களாய் பிறக்கிறார்கள். பெற்றோர்கள் அவர்கள் பெரியவர்களாக வரை பராமரிக்க வேண்டியிருக்கிறது.
I honestly, I don't know the reason.
நேர்மையாக எனக்கு இதனுடைய காரணம் தெரியவில்லை.
But one thing I know is that when we get to heaven,
ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், நாம் பரலோகத்துக்கு போகும் பொழுது,
when we see Jesus face to face,
நாம் இயேசுவை முகமுகமாய் காணும் பொழுது,
and we look back over our life and see everything that happened in our life,
நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது நடந்த ஒவ்வொரு சம்பவங்களும்
this is what we will say.
இதைத்தான் நாம் சொல்லுவோம்.
Mark seven thirty-seven.
Mark ஏழு முப்பத்தி ஏழு
That's a wonderful verse.
அற்புதமான வசனம்.
I never forget it.
நான் ஒரு காலம் மறக்கவில்லை.
The people in Israel looked at what Jesus did
இஸ்ரவேலில் உள்ள மக்கள் இயேசு செய்த காரியத்தை பார்த்தார்கள்.
and they said, He has done everything well.
எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்று சொன்னார்கள். மார்க் ஏழு முப்பத்தி ஏழு.
He makes the deaf to hear and the mute to speak.
அவர் செ-, செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி,
That is the old covenant confession.
இது பழைய உடன்படிக்கையின் அறிக்கை.
He has done everything well.
எல்லாவற்றையும் அவர் நன்றாய் செய்தார்.
He has answered my prayers.
என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்தார்.
He has made the deaf to hear.
செவிடர்களை கேட்க செய்தார்.
He has made the blind to see.
கண் குருடர்களை பார்வையடைய செய்தார்.
He has made the mute to speak.
அவர் ஊமையர்களை பேச செய்தார்.
In the new covenant we confess,
புதிய உடன்படிக்கையை நாம் எப்படி அறிக்கையிடுகிறோம்?
He has done all things well.
அவர் எல்லா காரியத்தையும் நன்றாய் செய்தார்.
The deaf are still deaf.
செவிடர்கள் இன்னும் செவிடர்களாக இருக்கிறார்கள், குருடர்கள் இன்னும் குருடர்களாக இருக்கிறார்கள், ஊமையர்கள் இன்னும் ஊமையர்களாகவே இருக்கிறார்கள்.
The blind are still blind. The dumb are still dumb. My prayers are not ans- answered the way I want,
நான் விரும்புகிறபடி என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை,
but He has done everything well.
ஆனால் அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்திருக்கிறார்.
Can you confess in faith like that?
இதுபோல நீங்கள் விசுவாசத்திலே அறிக்கையிட முடியுமா?
That is a greater confession than the old covenant confession that I got all my prayers answered, He has done everything well.
என்னுடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கிடைத்தது, அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்று சொல்லக்கூடிய பழைய உடன்படிக்கையின் அறிக்கையை காட்டிலும் இது மேன்மையானது.
The worst suffering that ever took place in the world is not your suffering or mine.
இந்த உலகத்திலே நடைபெற்ற மிகவும் கொடூரமான ஒரு பாடு என்று சொன்னால் அது உங்களுடைய பாடம், என்னுடைய பாடம் அல்ல.
I know in your life you must have suffered many things.
உங்களுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களில் நீங்கள் பாடுபட்டிருப்பீர்கள்.
I've also suffered things. We've all suffered something or the other.
நானும் ஏதோ சில கஷ்டங்களை பட்டிருக்கிறேன். நாம் எல்லாரும் ஏதோ சில கஷ்டங்களை பட்டிருக்கிறோம்.
And in those sufferings, you wonder why.
அந்த பாடுகளிலே நாம் ஆச்சரியப்படுகிறோம். ஏன்
I, I think of some brothers who have been without a job for years,
சில சகோதரர்கள் எத்தனையோ வருடங்களாகி வேலை கிடைக்காமல் இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன்.
struggling to take care of their family.
அவருடைய குடும்பத்தை பொறுப்பெடுப்பது எவ்வளவு கஷ்டம்,
I don't know why.
ஏன் என்று எனக்கு தெரியவில்லை.
But I have learned to confess He does everything well.
ஆனால் அவர் எல்லாவற்றையும் செம்மையாய் செய்கிறார் என்பதை அறிக்கையிட கற்றுக்கொண்டேன்.
I confess my way of understanding is not His.
என்னுடைய புரிந்து கொள்கிற விதத்துக்கும் அவருடைய புரிந்து கொள்கிற விதத்துக்கும் வித்தியாசமாக இருக்கிறது என்று அறிந்து கொண்டேன்.
Because I'm small in my own eyes,
என்னுடைய கண்களில் நான் சிறியவனாக இருக்கிறேன் அப்படின்னாலே,
I say, Lord, your thoughts are not my thoughts.
ஆண்டவரே உம்முடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல,
Your ways are not my ways, but your way is perfect.
ஆண்டவரே உம்முடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல, ஆனால் உம்முடைய வழிகள் உத்தமமானது.
And not only that, I say, you make my way perfect also.
ஆண்டவரே அது மட்டுமல்ல, என்னுடைய வழிகளையும் நீர் செவ்வையாக்குகிறீர்.
And then there is another verse which is very precious to me.
இன்னும் ஒரு வசனம் இருக்கிறது,
Deuteronomy twenty-nine twenty-nine.
உபாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது,
It's a very important verse.
மிக முக்கியமான வசனம்.
You must know some of these verses.
இந்த வசனங்களிலே ஒரு சில வசனங்களை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும்.
Because man, Jesus said, man shall live by every word of God.
தே-, மனுஷன் தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்கிறது.
So the opposite of that is, if you don't have every word of God, you die.
அதனுடைய எதிர் ப-, பதம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை கிடைக்காவிட்டால் நீங்கள் மரிப்பீர்கள்.
The reason why there is spiritual death in so many people is because they don't have the word of God.
அநேக மக்களுடைய ஆவிக்குரிய மரி-, ம-, மரித்த நிலைமைக்கு காரணம் என்னவென்றால் தேவனுடைய வார்த்தையை கேட்கவில்லை.
Questioning. Why did God do it like this?
ஏன் இதை தேவன் இப்படி செய்தார் என்று கேள்வி கேட்கிறார்.
Grumbling, complaining, murmuring.
அவர் முறுமுறுக்கிறார்கள், குறை சொல்லுகிறார்கள், அவர்கள் முறுமுறுக்கிறார்கள்.
Why?
ஏன்?
They don't have the Word of God.
அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை கிடைப்பதில்லை.
If they took the Word of God seriously,
தேவனுடைய வார்த்தையை அவர்கள் சீரிய முறையில் எடுத்திருந்தால்
His ways are not my ways.
என்னுடைய அவருடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல.
As high as the heaven is above the earth.
பூமிக்கும் வானத்துக்கும் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்கிறது.
So much difference there is. But His way is perfect.
ஆனால் அவருடைய வழிகள் உத்தமமானவைகள்.
And the secret things which I don't understand, they belong to God.
எனக்கு விளங்காத மறைவான காரியங்கள் கர்த்தருக்குரியது.
You know, if somebody is telling a secret to somebody,
ஒருவர் இன்னொரு இடத்தில் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார்,
whispering in his ear,
காதிலே ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார்.
you don't go to him and say, come on, tell me that secret also.
நீங்கள் போய் என்னிடத்தில் அந்த ரகசியத்தை சொல்லுங்கள் என்று கேட்க முடியாது.
He doesn't want to tell you.
அவர் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை.
He says, that is a secret between me and...
அது ஒரு ரகசியம்.
So I cannot go to God and say, reveal to me those secrets.
ஆகவே நானும் தேவனிடத்திலே போய் ஆண்டவரே அந்த ரகசியத்தை எனக்கு வெளிப்படுத்த என்று கேட்க முடியாது.
The secret of godliness, He has already revealed to us, that Jesus came like us and was tempted like us and we can overcome.
இயேசு நம்மை போல வந்தார், நம்மை போல சோதிக்கப்பட்டால் நாமும் ஜெயிக்க முடியும் என்கிறதான தேவபக்தியின் ரகசியமானது எல்லாருக்கும் அது வெளிப்படுத்தப்படுகிறது.
The secret that the church is like the bride of Jesus Christ, that also He has revealed to us.
இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியாக இருக்கக்கூடிய சபை அதனுடைய ரகசியம் அதையும் அவர் வெளிப்படுத்துகிறார்.
These are the two great secrets God has revealed.
தேவன் இரண்டு பெரிய ரகசியங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
There are many other secrets God has not revealed.
ஆனால் இன்னும் பல ரகசியங்களை தேவன் வெளிப்படுத்தவில்லை.
Why He does not answer some prayer,
ஏன் சில ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுப்பதில்லை?
why some children are born with some problem,
ஏன் சில பிள்ளைகள் பிரச்சனையோடு கூட பிறக்கிறார்கள்?
and why some parents never have any children.
ஏன் சில பெற்றோருக்கு பிள்ளைகளே இல்லை?
You ask me the reason?
என்னிடத்தில் கேள்வி கேட்கிறீர்களா?
I say, I'll show you the reason in the Word of God.
தேவனுடைய வார்த்தையிலே அதனுடைய காரணத்தை சொல்கிறேன்.
Deuteronomy twenty-nine twenty-nine.
உபாகமம் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது.
Secret things belong to the Lord our God.
மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள்,
What He has revealed belongs to us and our children.
வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நமக்குரியவைகள், நம்முடைய பிள்ளைகளுக்குரியவைகள்.
So, that is why I say every child is a gift of God.
ஆகவே தான் நான் சொன்னேன், ஒவ்வொரு பிள்ளையும் தேவனுடைய ஈவு.
And when somebody gives you a gift,
யாராவது உங்களுக்கு ஒரு ஈவை கொடுத்தால் நீங்கள் கேள்வி கேட்பதில்லை.
you don't question it. Thank you, I don't deserve this, but you gave me a gift.
இதற்கு நான் தகுதி இல்லை, ஆனாலும் நீங்கள் ஒரு வெகுமதியை கொடுத்திருக்கிறீர்கள்.
So, I want you to learn to accept your children the way God made them.
ஆகவே தேவன் எப்படி உங்கள் பிள்ளைகளை உருவமைத்திருக்கிறாரோ அதே விதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Don't look at the gift God gave somebody else.
மற்றவர்களுக்கு கொடுத்த வெகுமதி எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டாம்.
This is a very bad habit that I have seen in so many believers in C F C.
சிஎஃப்சியிலே அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலே நான் பார்த்திருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு காரியம்,
They compare their children with somebody else's children.
தங்களுடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிறார்கள்.
And they either become proud, oh, my children are so much better than his children.
என்னுடைய பிள்ளைகள் மற்றவருடைய பிள்ளைகளை காட்டிலும் நல்லவர்கள் என்று சொல்லி ஒன்று பெருமைப்படுகிறார்கள்,
Or they grumble against God, why can't you make my children like his children?
அல்லது தேவனிடத்தில் முறுமுறுக்கிறார்கள், ஏன் தேவன் என்னுடைய பிள்ளைகளை அந்த பிள்ளைகளைப் போல வைக்கக்கூடாது?
Both are evil.
இரண்டுமே தீமையானது.
To be proud that your children are cleverer or better,
உங்களுடைய பிள்ளைகள் ப-, அறிவாளிகளாக இருக்கிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள் என்பதனாலே பெருமைப்படுவதும் தீமை.
or, or to grumble that somebody else's children are better than yours.
அல்லது மற்ற பிள்ளைகள், பிள்ளைகள் மற்றவருடைய பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகளை காட்டிலும் நன்றாக இருக்கிறார்கள் என்று முறுமுறுப்பதும் தீமை.
Deep. And you know, even if it's, you don't say it, it is which is in your mind like that.
நீங்கள் அப்படி சொல்லாவிட்டாலும் மனதிலே இருந்தாலும் கூட
That is a complaint against God.
அது தேவனுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய ஒரு புகார்.
And as long as you have that complaint against God, it will, it will not go well with your children.
தேவனுக்கு, தேவனுக்கு விரோதமாக அந்த புகார் உங்கள் உள்ளத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுமூகமாக காரியங்கள் நடைபெறாது.
But if you accept your children as they are,
ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிற வண்ணமாகவே நீங்கள் ஏற்றுக்கொண்டால்
God can make that weak child a blessing.
அந்த பலவீன, அந்த பலவீனமான பிள்ளையை தேவன் சிறந்த பிள்ளையை மாற்ற முடியும்.
You know, I think of two children who were, who grew up in Israel.
இஸ்ரவேலிலே வளர்ந்த ரெண்டு பிள்ளைகளை குறித்து எண்ணி பார்க்கிறேன்.
The name of one was Simon,
ஒருவனுடைய பெயர் சீமோன்,
and the other was Judas Iscariot.
இன்னொரு ப-, குழந்தையின் பெயர் யூதாஸ் காரியோத்து.
Small children.
சிறு பிள்ளைகள்.
They are growing up,
அந்த பிள்ளைகள் இருவரும் வளர்கிறார்கள்.
and Judas Iscariot is ten times that cleverer than Simon.
அந்த சீமோனை காட்டிலும் யூதாஸ் காரியோத்து பத்து மடங்கு புத்திசாலி.
Simon, who later became Simon Peter.
அந்த சீமோன் தான் பின்னல் பின்னால் சீமோன் பேதுருவாய் மாறினார்.
And if they were in the same class,
அவர்கள் இருவரும் ஒரே வகுப்பிலே படிக்கிறார்கள்.
Judas Iscariot would have come first and, and
ஒரே வகுப்பிலே படித்திருந்தால் யூதாஸ் காரியோத்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருப்பார்.
Simon Peter would have been somewhere towards the bottom.
சீமோன் பேதுரு கடைசி ரேங்க் வாங்கியிருப்பார்.
And Simon Peter's mother could have said, why didn't God make my child intelligent like Judas?
சீமோன் பேதுருடைய தாய் ஒருவரை இப்படி எண்ணி குறை சொல்லியிருக்கலாம், ஏன் யூதாஸ் காரியோத்தை போல என்னுடைய மகனை ஆண்டவர் புத்திசாலியாக உண்டாக்கவில்லை?
But at the end of their life, do you think Simon Peter's mother was thankful to God?
ஆனால், ஆனால் அவருடைய வாழ்க்கையின் முடிவிலே சீமோன் பேதுருடைய தாய் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்திருப்பார்கள் அல்லவா?
Why do I say that Judas Iscariot was a very clever person?
யூதாஸ் காரியோத்தை மிகவும் புத்திசாலி என்று ஏன் நான் சொல்லுகிறேன்?
Because of one reason.
ஒரு காரணம்,
He lived every day for three and a half years with eleven other people.
அவன் மூன்றரை ஆண்டுகள் பதினோரு பேரோடு கூட வாழ்ந்து வந்தார்.
And none of them could discover that he was a crook.
ஆனால் இவன் ஏமாற்றுக்காரன் என்பதை யாருமே கண்டுபிடிக்க முடியவில்லை.
That when Jude, Jesus said, one of you is going to betray me, nobody looked at Judas Iscariot.
உங்களிலே ஒருவன் என்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று சொல்லும்பொழுது யாருமே யூதாஸ் காரியோத்தை திரும்பி பார்க்கவில்லை.
Even when Jesus pointed it out, they wouldn't believe it.
இயேசு அதை சொன்ன பிறகும் கூட மற்றவர்களால் விளங்க முடியும், நம்ப முடியவில்லை.
That shows what a clever, shrewd man he was. He covered up his deception so well.
தன்னுடைய வஞ்சனையை, ஏமாற்றுத்தனத்தை எவ்வளவு நேர்த்தியாக மறைத்து விட்டார், எவ்வளவு புத்திசாலி என்று இதிலிருந்து நான் கற்றுக்கொள்கிறேன்.
So clever people are not always the most spiritual.
ஆகவே புத்திசாலிகள் தான் எப்பொழுதும் ஆவிக்குரியவர்களாக இருப்பார்கள் என்ற நியதி கிடையாது.
Some, like the Apostle Paul, are clever and spiritual also.
சிலர் புத்திசாலியாகவும் இருப்பார்கள், ஆவிக்குரியவர்களாகவும் இருப்பார்கள், அப்போஸ்தலனாகிய பவுலை போல.
But God has chosen mostly people who are not so clever.
ஆனால் புத்திசாலித்தனம் இல்லாதவர்களை அதிகமாக அதிகபட்சமாக தேவன் தேர்ந்தெடுக்கிறார்.
See in First Corinthians one, verse twenty-six and twenty-seven and twenty,
ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தை பார்ப்போம். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வசனங்கள்,
twenty-seven and twenty-eight.
இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வசனங்கள்.
Verse twenty-six, consider your calling, brethren. There are not many wise according to the flesh, not many mighty, not many noble.
எப்படி சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை.
But God has chosen the foolish things of the world to shame the wise.
ஆனால் உ-, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார்.
And He has chosen the weak things of the world to shame the things that are strong.
பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார்.
And the base things of the world God has chosen to, to things that are not, to nullify things that are.
உள்ளவைகள் அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
So, so that no one can boast before God.
மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்.
Read that verse.
இந்த வசனத்தை வாசியுங்கள்.
So that no one can boast before God.
மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்.
All you C F C parents who think you are very spiritual,
நான் மிகுந்த ஆவிக்குரியவன் என்று சொல்லக்கூடிய C F C பெற்றோரே, சொல்லுங்கள்,
tell me, do you boast about your children?
உங்களுடைய பிள்ளைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறீர்களா?
Not for their spiritual qualities.
அவருடைய ஆவிக்குரிய தன்மைகளை வைத்து அல்ல.
Do you boast that they are doing well?
நீங்கள் அவர் நன்றாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து பெருமை பாராட்டுகிறீர்களா?
Or, my children are so good looking.
அல்லது பிள்ளைகள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்களா?
They are not short, they are tall and smart.
அவர்கள் குள்ளமாக இல்லை, உயரமாக இருக்கிறார்கள், மிடுக்காக இருக்கிறார்கள்.
Have you understood the Word of God?
தேவனுடைய வார்த்தை விளங்கிக் கொண்டீர்களா இல்லையா?
No one should boast before God.
எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்.
You destroy your children by boasting about them.
நீங்கள் பிள்ளைகளை குறித்து பெருமை பாராட்டும் பொழுது அவர்களை அழிக்கிறீர்கள்.
You must pray that they'll be spiritually minded.
அவர்கள் ஆவிக்குரிய சிந்தை கொண்டவர்களாக மாற வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to build godly homes
ஆண்டவரே, தேவபக்தியுள்ள குடும்பங்களை கட்ட எங்களுக்கு உதவி செய்வீராக.
with humility, recognizing everything is your gift.
ஆண்டவரே, தாழ்மையோடு கூட ஒவ்வொரு காரியமும் உம்முடைய ஈவு என்று அறிந்து கொள்ள உதவி செய்யும்.
Never, never, never taking any credit for ourselves.
ஒரு காலம் ஒரு காலம் அதனுடைய மதிப்பை நாங்கள் தேடிக்கொள்ள வேண்டாம்.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.